இயக்குனர் விஷ்ணுபிரியனின் வணக்கம். உலகநாயகன் Kamal Haasan அவர்கள் நடிப்பில் மணிரத்னம் சார் அவர்களுடைய இயக்கத்தில் மிகப்பெரிய பிரம்மாண்டமான தயாரிப்பு thug life. இந்த மணிரத்னம் சாரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல டைட்டில்லாம் எப்பயுமே தமிழில் அழகாக வைப்பார். ரோஜா, மௌனராகம், தளபதி, நாயகன், எல்லாமே என் கன்னத்தில் முத்தமிட்டால் எல்லாமே தமிழில் தான் இருக்கும், அழகான டைட்டிலாக இருக்கும். ஆனால் இப்போ என்னடான்னா இந்த படத்துக்கு இங்கிலீஷில் வைக்கிறார். ஏன்னா சரி யூத் இந்த பசங்கள்லாம் என்னமோ பீஸ்ட்டுங்கிறான், ஜெயிலருங்கிறான், எல்லாம் இங்கிலீஷ்லேயே வைக்கிறாங்க. ஒரு வேளை நம்மளும் வந்து இங்கிலீஷ்லேயே வச்சா தான் நம்மளும் பெரிய டேரக்டர், யூத் டேரக்டர்னு நினைப்பாங்க. நம்மளும் வந்து தமிழில் வச்சோம்னா கொஞ்சம் நம்மளுடைய இது வந்து கிரேடு இறங்கிருமோன்னு ஒரு பயத்தில் என்ன பண்ணிட்டார், அவர் இங்கிலீஷ்லேயே வச்சுட்டார். சரி ஓகேன்னு ஷூட்டிங் ஷூட்டிங் ஆரம்பித்தாச்சு. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா துல்கர் நடிக்கிறார், ஜெயம் ரவி நடிக்கிறார், திரிஷா, அப்படி இப்படின்னு ஒரு ஒரு ஐம்பத்தெட்டு ஆர்டிஸ்ட்லாம் சொன்னாங்க. ஏன்னா மணிரத்ன சாரை பொறுத்த வரைக்கும் பெரிய டைரக்டருங்கிறதுனால யார் கூப்பிட்டாலும் எந்த வேலை பெரிய ஆர்டிஸ்ட்டாக இருந்தாலும் நடிக்க வந்துடுவாங்க. சம்பளமும் கம்மியாக தான் கொடுப்பாங்க, வாங்கிக்குவாங்க. ஏன்னா பெரிய டைரக்டர்ஸ் அது எப்பயுமே அது பாலச்சந்தர் சாராக இருக்கும்போது அது பாலச்சந்தர் சாராக இருந்தாலும் சரி, இப்போ மணிரத்னம் சாராக இருந்தாலும் சரி, அந்த கம்பெனிலாம் அப்படி தான் இருக்கும். ஓகே, யாருமே அதாவது அவர் இந்த பொன்னியின் செல்வன்லாம் பார்த்தீங்கன்னா ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு மேக்ஸிமம் இருக்க மாட்டாங்க. எல்லாமே சும்மா வேலையில்லாமல் யார் யார் இருக்காங்க, இந்த பார்த்திபன் இருக்கார், அவர் ரெண்டு சீன் கொடு, பிரபு இருக்கார், அவர் ரெண்டு சீனு, அவர் பையன் விக்ரம், ஆ ஓகே அவருக்கு ஒரு ரெண்டு சீன், இப்படி யாரை கூப்பிட்டாலும் ஆர்டிஸ்ட்டாக தான் இருப்பான். ஜூனியர் ஆர்டிஸ்ட்டை விட ஆர்டிஸ்ட்டே ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஆக்கிடுவார். ஏன்னா பெரிய டேரக்டருங்க, அவர் படத்தில் நின்னாவே போதுங்க அப்படிங்கிற மாதிரி எல்லா ஆர்டிஸ்ட்டும் நடிப்பாங்க. அது மாதிரி இப்போ வந்து இவர் கூப்பிட்டதுமே எல்லாருமே துல்கர் ஓகேனார், ஜெயம் ரவி ஓகேனார், கமல் சார் ரெடின்னு எல்லாம் செட்டப் பண்ணாங்க. பிறகு பார்த்தீங்கன்னா படம் லேட்டாகிடுச்சு, டேட்டு ஐயோ இவர் எதுக்கியா அப்படின்ற மாதிரி துல்கர் அவுட் ஆனார், ஜெயம் ரவி அவுட் ஆனார், இப்போ சிம்பு என்ட்ரி ஆனார். அதுக்கு பிறகு பார்த்து ஓ இவருக்கு பொழுது அவரா, அவருக்கு பொழுது இவரா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் எல்லோரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒன்று முதல்ல வந்து வேறு கதைங்க, இப்போ பார்த்தீங்கன்னா வேறு கதைங்கிறாங்க. ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு கதையை சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் வந்து மணிரத்ன சாரை பொறுத்த வரைக்கும் ஒரே கதை தான். அவர் எப்பயுமே அவர் பண்ண படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ராமாயணமும் மகாபாரதமும் தான் அவருக்கு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். அது ரோஜாவாக இருக்கட்டும், தளபதியாக இருக்கட்டும், எல்லா படமாக இருந்தாலும் அந்த அதை விடுவார். அதே மாதிரி நார்த் ஸ்டைல் ஒரு பேஸில் தான் அவர் கதைகள்லாம் சொல்லப்படுங்கிறது உண்மை. இந்த படம் அதாவது thug life கதை வந்து எனக்கு தெரிஞ்சு என்ன பண்ணுறாருன்னா மறுபடியும் ஒரு நாயகன் அதைத்தான் இவர் எடுக்கிறார். எப்படி வந்து சங்கர் இந்தியன் டூ அப்படி எடுக்கிறாரோ, இது நாயகன் டூ தான் thug life. அவர் என்ன பண்ணிட்டாரு, நாயகனில் சொல்லும் போது அப்படி இங்கே இருந்தார், தமிழ்நாட்டிலேருந்து போனார், பாம்பே போனார், கஷ்டப்பட்டார், எல்லாம் ஸ்மக்லிங் பண்ணார், கொள்ளையடிச்சார், பெரிய மனுஷன் ஆனார், ஒரு தாதாவானார் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்டில் பிடிச்சார். அந்த படம் பெரிய ஹிட்டு. இப்போ பண்ணும்போது அது நாயகன் டூ. இவர் என்ன பண்ணிட்டார், இந்த Kamal Haasan இந்த படத்தில் சொல்லும் போது இன்டர்நேஷ்னல் மார்க்கெட் ஸ்மக்லர், இந்தியாக்களை சொன்னால் தானே அவனுக்கு பழசுன்னு தெரியும், புதுசாக சொல்லுவான். இன்டர்நேஷ்னல் எங்கேயா, துபாய், அமெரிக்கா, ஆப்பிரிக்கா, எல்லா கண்டத்துலையும் நம்ம படம் ஷூட்டிங் பண்ணுவோம். ஓகே, அப்படி ஒரு பெரிய தாதாவாக அவர் கஷ்டப்பட்டார், ஏழைகளுக்கு உதவுனார். அப்படி நாயகன் டூவாகவே நம்ம வந்து ப்ரொசீட் பண்ணிடுவோம். ஆனால் டைட்டில் மட்டும் நாயகன் டூன்னு சொல்ல வேண்டாம், thug life அப்படின்னு ஒரு ஹாலிவுட் ஸ்டைலில் இங்கிலீஷ் படம் மாதிரி சொல்லுவோம். ஏன்னா இப்போல்லாம் பேன் இண்டியா, தமிழ், தெலுங்கு, ஹிந்தி எல்லாரும் எடுத்தால் தான் இவங்க சம்பளம், இவங்க செலவு பண்ணுறதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகும். அதனால் வந்து ஓகே அப்படின்ட்டு இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் ஒரு ஷூட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்காருங்கிறது ஒரு உண்மை. அவர் ஃபஸ்ட்டு வந்து இப்போ வந்து என்ன சொன்னாங்கன்னா, அந்த துல்கர், ஜெயம் ரவி இருக்கும்போதெல்லாம் ஒரு கதை எழுதினார் சார். இப்போ வந்து வேறு கதை, ஏன்னா வேறு ஆர்டிஸ்ட் இல்லை, சிம்பு மட்டும் தான் இருக்கார். அதனால் சிம்பு இந்த அசோக் செல்வன்லாம் போட்டிருக்காரு. அதனால் வந்து கதையெல்லாம் மாற்றிட்டார் சார் அப்படின்னாரு. என்னத்தை மாத்திர, இதுதான் சரி. நாயகனில் வந்து இவர் வந்து டான் ஆகிட்டார், ஒரு பெரிய தாதாவாக இருக்கார். ஓகே, அவர் வந்து இவருக்கு வந்து ஒரு வளர்ப்பு பிள்ளை, அதில் நிழல்கள் ரவி கேரக்டர் வந்து பிள்ளையாகவே வச்சுருப்பார். இதில் வந்து இப்போ இந்த சிம்புவை வந்து வளர்ப்பு பிள்ளையாக வைக்கலாமா இல்லாட்டி பிள்ளையாகவே வைக்கலாமான்னு ஒரு கன்ஃபியூஷனில் இருக்கார். சரி, ஏன்னா கடைசி கிளைமை இவர் வந்து இன்டர்நேஷ்னல் பெரிய சிபிஐ ஆஃபீஸர் மாதிரி வந்து அவரை தேடி அவர் எங்கே இருக்கார் அப்படின்னு அவர் தேடி கண்டுபிடிக்கிறதுக்காக வர்றாரு, ட்ரை பண்ணுறாரு. கடைசியில் கண்டுபிடிச்சிட்டாரு. கண்டுபிடிச்சி இவர் தான் வந்து போட்டு தள்ளுறாரு, இவரை இறக்குறாரு. இதுதான் கதை, இதுதான் கான்செப்ட். அதனால் வந்து இவர் வந்து ஒன்று வளர்ப்பு பிள்ளையாக வைக்கலாமா பிள்ளையாக வைக்கலாமா, இது ஒன்று மட்டும் தான் டவுட்டே தவிர கான்செப்ட் கதை இதுதான். அதனால் இந்த படத்துக்கு ஏஆர் மியூஸ் படத்துக்கு ஏஆர் ரஹ்மான் மியூசிக்கு. அதனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் தைரியமாக சொல்லலாம், மணிரத்னம் அவர்களுடைய இயக்கப்பு, மணிரத்னம் சாருடைய இயக்கத்தில் உலகநாயகன் Kamal Haasan நடிக்கும் thug life நிச்சயமாக இது மற்றொரு நாயகன் டூ தான் என்று. நன்றி, வணக்கம்.